நம்ம எடுத்து வாசிக்கலாமே.
எரேமியா 17, எரேமியா 17:7, பக்கம் 896.
வாசிப்பா. 800 உன்னத வச்சு நானே எடுக்க போறேன்.
96.
வாசிப்பா.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து,
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கண்களை மூடுவோமா? எல்லாரும் ஆண்டவருடைய கரத்துல சொல்லி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எங்களோடு நீங்க பேச. 896வது பக்கம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவரே, இந்த கடைசி மாதத்துல நீர் சொன்ன வாக்குத்தத்தம் எவ்வளவு நன்மையானது ஆண்டவரே. அப்பா, 11 மாதங்களை நடத்திட்டீங்கப்பா. இந்த 12வது மாதமும் நீங்க நடத்துங்கன்னு உங்களை நம்பி வந்திருக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உங்க ராஜ்யம் கட்டப்படட்டும் ஐயா. என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்கப்பா ஆண்டவரே. நீர் என்ன பேசணுமோ அதை நான் என்ன மூலமா நீங்க நிறைவேற்றுங்க ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தை கடந்து வரட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். என்னை மறைத்துக் கொள்ளுங்கப்பா. நீங்க முழுமையா என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த மாசத்துல கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். 11 மாதங்களை கடந்துட்டோம். 12வது மாதத்துல என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் மேல நம்பிக்கை வச்சு என்னையே நம்பிக்கை கொண்டு இருந்தேன்னா நீ பாக்கியவானா மாறுவ. அல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கை வச்சுட்டு அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. கர்த்தர் மேல நம்பிக்கை, கர்த்தரையே தன் நம்பிக்கை. இதுதான் இந்த வருஷம். 11 மாதங்கள் நடக்கல. நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் ஒருவேளை கேள்விக்குறியா இருக்கலாம், ஒருவேளை இது அடையாளப்படுத்த முடியாம இருக்கலாம். ஆனா அந்த 12வது மாதம் கர்த்தர் சொல்றாரு, என் மேல நம்பிக்கை வச்சுட்டு என்னையே நம்பிக்கையா வச்சுட்டீன்னா நீ பாக்கியவானா மாறுவ. அவரையே நம்பி அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டானா இந்த வருஷத்துல அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. நமக்கு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்னடா மாசம் மாசம் ஒரு வாக்குத்தத்தம்? இன்னைக்கு மற்ற சபைகள் எல்லாம் இல்லையே, ஆவிக்குரிய சபைகளை மாத்திரம் மாசம் மாசம் ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து பேசுறாங்களே ஏன் அப்படின்னு கேட்கலாம். ஆண்டுடைய வார்த்தை இல்லாம எதுவும் என்ன செய்யாதுங்க, நடக்காது. அல்லேலூயா. மாதம் மாதம் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டு இருக்கிறது தான் ஆவிக்குரிய வட்டாரம். அன்னைக்கு பேசின வார்த்தை அல்லது மேல பேசின ஏதோ ஒரு வார்த்தையை வச்சு பேசுறது அல்ல. ஆண்டவர் நம்மோட தினந்தோறும் என்ன செய்யணும், பேசணும். அதுதான் ஆவிக்குரிய வட்டாரம். நம்முடைய ஆசையெல்லாம் ஆண்டவர் தினந்தோறும் என்னோட கூட என்ன செய்யணும், பேசணும். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, என் வேலைக்காரன் என்ன செய்வான், பிரசஸ்தமாவான். அவனுக்கு இருந்த நம்பிக்கை நமக்கும் கர்த்தர் வைத்திருக்கு. அதனாலதான் நம்ம மாசம் மாசம் ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து வார வாரம் புதிய செய்திகளை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பழைய செய்திகள் அல்ல, எல்லாம் அந்தந்த தேவை அந்தந்த வாரத்துக்கு ஏற்ற தேவைகளை கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்னொன்று, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் மாறாது.
கர்த்தருடைய வாக்குத்தத்தம் மனிதன் மாறிடுவான், சொந்த பந்தங்கள் மாறிடும். ஆனா ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் ஒருபோதும் என்ன செய்யாது, மாறவே மாற. அவர் சொன்னதை செய்கிறவர், அது வெறுமையா திரும்பாதுன்றார். வெறுமையா திரும்பாது. நீங்க யாத்ரா புஸ்தகத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க எடுக்க வேண்டாம், அங்க நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் ஜனங்களை பார்த்து சொன்னாரு, நாளைக்கு நீங்க இந்த தேசத்தை விட்டு போகும்போது நீங்க வெறுமையா போறதில்லை, நீங்க வெறுமையா போறதில்லை. ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் நீங்க பட்ட பாடுகள், இதுவரைக்கும் இங்க இந்த அடிமைத்தனங்கள், இதுவரைக்கும் நீங்க உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுத்து தான் அனுப்பிச்சுடுவார். அல்லேலூயா. அது சொன்னார் ஜனங்களை பார்த்து, நீங்க வெறுமையா போறதில்லை. அங்க போய் கேளுங்க, எகிப்து பெண்கள் இடத்துல எல்லாம் கேளுங்க, நகையெல்லாம் கேளுங்க, நம்ம வாங்கி போடுவோம். எல்லாம் போட்டுட்டாங்க, போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்க இவங்க உழைப்பு. நம்ம நினைக்கலாம் அவன் திருடினாங்கன்னு, இல்லை, இது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய உழைப்பு தான் அங்க நகையா மாறுச்சு. இவர்கள் அடிமைத்தனம் தான் அங்க நகையா மாறுச்சு. இவங்களுடைய வேர்வை தான் அங்க நகையா என்ன செஞ்சுச்சு, மாறுச்சு. அதனாலதான் ஆண்டு சொன்னீங்க, வெறுமையா போக மாட்டீங்க. எந்த அளவுக்கு உழைச்சிங்களா, அவன் ஒருவேளை சம்பளம் கொடுக்கலையா, அவங்களை ஏமாத்தினா அது உங்களுக்கு கர்த்தர் வெறுமையா அனுப்பாம ஆசீர்வாதங்களோடு அனுப்புவார். இந்த 12வது மாதத்துல கர்த்தர் அதை தான் சொல்றாரு, உங்களை நான் வெறுமையா விட மாட்டேன். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதித்து அனுப்புவார். ஆசீர்வதித்து தான் எதெல்லாம் நடக்கலையோ, எந்த காரியமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்கலையோ அதெல்லாம் கர்த்தர் செய்து முடிப்பா. எழுதி வச்சுங்க, எதெல்லாம் நடக்கல, எதெல்லாம் என் வாழ்க்கையில நடந்துச்சு, எதெல்லாம் நான் கேட்டேன், இது வரைக்கும் எதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கல, கர்த்தர்ட்ட கேளுங்க. ஆண்டவரே இந்த காரியம் நடந்திருக்கு, இந்த காரியம் என் வாழ்க்கையில நடக்கல, இந்த காரியம் என் வாழ்க்கையில நடக்கணும், இந்த காரியம் என் வாழ்க்கையில என்ன செய்யணும், நடக்கணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த வருஷத்துல இந்த கடைசி மாதத்துல கர்த்தர் நம்மளை வெறுமையா விடாத ஆண்டவர். நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும், நம்முடைய குறைவுகள் மாறும், அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். நிச்சயமா கர்த்தர் நம்முடைய கால்களை மான் கால்களை போல மாற்றப் போகிறார். நம்முடைய சரீரத்தில் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். அல்லேலூயா. கண்கள் இருளடைந்து போகாது, காதுகள் மந்தமாய் போகாது, நம்முடைய செவிகள் நல்ல ஆசீர்வாதமாக கேட்கும், நம்முடைய நல்ல சரீரம், நம்முடைய தோள்கள் எல்லாம் மந்தமாய் போகாது. கர்த்தர் நிச்சயமா ஒரு அற்புதத்தை செய்வார். இது வரைக்கும் ஒருவேளை தோற்று போயிருக்கலாம், இது வரைக்கும் ஒருவேளை வாழ்க்கை வேதனையோடு இருக்கலாம், ஆனா ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த 12வது மாதம் அதனால தான் சொல்றாரு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். 12 மாசம் 11 மாசம் நடக்கல, நம்ம நம்பிக்கை இழந்து போய் இருக்கலாம். ஒருவேளை என்ன நடக்க போதோன்னு நினைக்கலாம், என் வாழ்க்கையில இது நடக்குமான்னு ஒரு கேள்விக்குறி வரலாம். ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஆண்டவர் ஆத்துமாக்கள் கேட்கிறோம், சபைக்காக கேட்கிறோம், நிறைய காரியங்களை செய்யணும்னு கேட்கிறோம், நமக்கு நடக்கல தான். ஆனா ஆண்டவர் திரும்ப என் மேல நம்பிக்கை வச்சு என்னையே நம்பிக்கை வையே, நீ பாக்கியவானாய் மாறுவேன்றார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில இது இதெல்லாம் நடக்கலையோ கர்த்தர் இந்த மாதத்துல செய்து முடிக்கிற ஆண்டவர். ஆனா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இந்த முதல் வாரத்துல நம்ம பார்க்க போறோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி ஏமாந்து போன அப்படி மனுஷனை யாருமே இல்லை.
யாருமே. ஆண்டவர் பேசி ஆண்டவர் நன்மைகளை செய்த மனுஷன் தான் அதிகமா இருக்கிறாங்களே ஒழிய ஆண்டவர் தீமை செய்தார் எனக்குன்னு சொல்லி வேதத்துல எந்த மனுஷனும் சொன்னதே இல்லை. கடவுளை நம்பி வந்தா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிற ஆண்டவர். அல்லேலூயா. நீங்களும் நான் ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறோம். நிச்சயமா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. நம்ம நிறைய மனஸ்தாபங்கள், நிறைய காரியங்கள் இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்னைக்கும் மாறாது. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். எதை இன்னைக்கு ஒரு காரியத்தை மாத்திரம் பார்த்து முடிக்க ஒரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு காரியத்தை எடுத்து நீங்க வாசிங்க. ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்துல 1-13 வரைக்கும். ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1-13 வரைக்கும் ஒருத்தர் நிறுத்தி வாசிங்க.
இந்த காரியங்கள் நடந்த
இந்த காரியங்கள் நடந்த பின்பு
தேவன் ஆபிரகாமை
ஆபிரகாமை சோதித்தார்.
எப்படி அவர் அவனை
எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார்.
ஆபிரகாமை
அவன் இதே அடியேன் என்றான்.
இதோ அடியேன்
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
ஆபிரகாம் அதிகாலை
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்கார் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளை பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்தில் அந்த இடத்தை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்தில் திரும்பி வருவோம் என்றான்.
திரும்பி வருவோம்
ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையில நெருப்பையும் கத்தியும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டைக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் அடுக்கிய கட்டைகள் மேல் அவனை கிடத்தினான்.
பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தி எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனான வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டான். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே ஒரு கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஹல்லேலூயா. நிறைய முறை செய்திகளை பார்த்துட்டோம். இந்த வசனத்தை கொண்டு நிறைய முறை நம் காரியங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம 1ல இருந்து அந்த 13 வரைக்கும் வாசிக்கும் பொழுது ஒரு பெரிய காரியம் நடக்குது இந்த உலகத்தில். எத்தனையோ பேர் ஆண்டவரை நம்பி ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷர்கள் இருந்தாலும் ஆபிரகாமுக்கு இருந்த ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வேற எந்த மனுஷனுக்கு என்ன இல்லை. நிறைய பேர் இருந்தாங்க ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து காத்திருந்து ஆண்டவரத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் அநேகரா இருந்தாலும் இந்த ஆபிரகாம் தேவனிடத்துல ஒரு அற்புதம், அதை அவரை முழுமையா நம்புகிறது தான் இந்த சம்பவங்களை பார்க்கிறோம். நமக்கு ஏற்கனவே ஒரு தெரிந்த பகுதி தான், ஆனால் அதுல ஒரு சில காரியங்களை உங்களிடத்துல வைக்க விரும்புகிறேன். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு 100 வயதில ஒரு குழந்தையை தருகிறார். எத்தனை வயசுல? 100 வயசுல. அப்போ 100 வயதுல ஒரு குழந்தைக்கு தகப்பனாகிறான். எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான், எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். ஆனா வேதாகமத்துல அன்னைக்கு இருந்த ஆட்களுடைய வயதை கூட்டி பார்த்தா, அந்த கணக்கை பார்த்தா அது ஒன்றும் பெரிய வயசு மாதிரி தெரியல. ஏன்னா 969 வருஷம் மெத்தூசலா என்பவன் இருக்கிறான் அப்படின்னா 1000 ஒரு 100 வருஷம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன குழந்தையை பார்க்கறது போலதான் இருக்கும். அப்படிதான்ல? 900 வயசு, 400 வயசு, 500 வயசுல இருந்தா கூட என்ன சொல்லணும், வாலிபனா தான் அன்னைக்கு நினைச்ச காலங்கள். ஐயோ 400 வயசுல செத்து போயிட்டானா அப்படின்னு நினைச்ச காலங்கள். அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு காலம். 969 வருஷம் வரைக்கும் ஒரு மனுஷன் உயிரோடு இருந்திருக்கிறான். ஆனா 1000 வருஷம் யாரும் போகல. யாரும் 69 தான் லாஸ்ட். மெத்தூசலான்ற மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 969வது வருஷம். அப்போ ஆபிரகாம் அதுக்கு பின்னாடி இருந்து குமாரர் குமாரத்துல பெற்றான்னு சொல்லுது. ஆதாமை குறித்து வேதாந்தத்துல வாசிக்கிறோம். அந்த ஆதாம் அந்த காயினுக்கு அடுத்தது அநேக பிள்ளைகளை என்ன செய்தான், பெற்றெடுத்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய, அதாவது எதிர்பார்த்து கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம், எதிர்பார்த்து கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம். அவன் கேட்கிற ஆண்டவர்கிட்ட போய், எனக்கு என்ன தருவீங்க ஆண்டவரே, எனக்கு பிள்ளை இல்லாம இருக்கிறேன்னு. எத்தனை வயசுல கேட்கிறாங்க?
75 வயசுல கேட்கிறான். 75 வயசுல ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்கன்னா அவனோட நம்பிக்கை என்ன நம்பிக்கை இருந்திருக்கும் பாருங்க. எனக்கு என்ன தருவீங்க ஆண்டவரேன்னு கேட்கிறான். நம்ம 75 வயசான உடனே என்ன செஞ்சிருவோம்? தடி ரெடி பண்ணி நாளைக்கு நமக்கு தடி பிடிக்கிற அளவுக்கு காரியங்களை பலவீனம் வந்துடுது. ஆனா அங்க ஆபிரகாமோட எதிர்பார்ப்பு என்னன்னு, எனக்கு என்ன தருவீங்க ஆண்டவரை? அவன் ஆண்டவரை நம்புறான். ஆண்டவரை நம்பினவன் அவன் வாழ்க்கையில நடக்கிற சம்பவத்தை பாருங்க. நல்ல அழகா ஆசீர்வாதத்தை கொடுத்தா திடீர்னு என்ன சொல்றாரு, உன்னுடைய பையனை கூட்டிட்டு போய் எனக்கு பலி கொடு, எனக்கு என்ன செய்ய பலி கொடு. இவன் ஒரு வார்த்தை பேசலைங்க, ஒரு வார்த்தை. ஆண்டவர் கூப்பிட்ட உடனே சொல்றான், ஆண்டவரே ஆபிரகாமேன்னு கூப்பிட்ட உடனே இது அடியேன் என்றான். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னுடைய புத்திரனும் உன் ஏக சுதனும் நேசகுமாரன ஈசாக்க நீ இப்பொழுது அழைத்து கொண்டு போய் மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக என்ன செய்ய பலியிடுன்றார். அவனை பலியிடு. இன்னைக்கு நம்ம காலங்களா இருந்தா அது வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனா ஆபிரகாம் ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு ஆண்டவரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிறான் அப்படின்றதுதான் இந்த காரியம். ஆண்டவர் அவன் சொன்ன உடனே அப்படியே ஆபிரகாம் கேட்டான். அடுத்த நாள் காலை அதிகம் அந்த நேரத்தெல்லாம் எடுக்கல, உடனே கொண்டு போய் அவன் ஈசாக்கை கொண்டு போய் பலியிடுறதுக்கு கொண்டு போறான். அவனுக்கு தெரியும், என் ஆண்டவர் என்னை கூட்டிட்டு போய் சாதாரண இடத்துல எல்லாம் நிறுத்தல, கடற்கரை மணலுக்கு கொண்டு போனார். அங்கே மணலை எடுத்து பாரு, இதில் உன்னை என்ன கொடுமான என்ன, அதுல உனக்கு பிள்ளைகளை தருவேன்றாரு. உன்னை சந்ததி என்ன செய்யப்படும், ஆசீர்வதிக்கப்படும்னாரு. வானத்து நட்சத்திரங்களை காட்டுறாரு. நட்சத்திரங்கள் என்ன கூடுமான என்ன செய்ய என்ன, உன் சந்ததி என்ன செய்யும், பெருகுன்னு சொல்லி இருக்கிறாரு. அடுத்தது எங்க கூட்டு போனாரு? மண் துகள் அந்த வனாந்தரத்துல கூட்டிட்டு போய் மண்ணை அள்ளி கையில வச்சுட்டு சொல்றாரு, இந்த அளவுக்கு உன் சந்ததி என்ன செய்யும், பெருகுன்றாரு. அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த ஈசாக்கு மாத்திரம் இல்ல, ஈசாக்கை காட்டிலும் மேலான ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு தர வல்லவர் என்பதை ஆபிரகாம் நம்பினான். அல்லேலூயா. நம்பிக்கை யார் மேல இருந்துச்சு? ஈசாக்கு மேல இல்ல, கர்த்தர் மேல வச்சான். அவன் மனைவி மேல நம்பிக்கை வைக்கல, தன் சரீரத்தின் மேல. இப்பவே நான் எல்லாம் பலன் இழந்துட்டேன் ஆண்டவரே, என் சரீரம் உருவழிஞ்சு போயிடுச்சு, எனக்கு எதுவுமே பண்ண முடியாது ஆண்டவரே, எப்படி எனக்கு குழந்தை நடக்கும் பிறக்கும் அப்படின்னு அவன் நினைக்கவே இல்லை. ஆண்டவர் மேல முழுசையா நம்பிட்டான். என் ஆண்டவர் சொன்ன ஏதாவது ஒரு காரியத்தை என்ன செய்வாரு, செய்வார். அல்லேலூயா. அவனுக்கு தெரியும், எனக்கு இந்த கல்லுகள் இருந்து பிள்ளைகளை உண்டாக்கி தர ஆண்டவரால முடியும். அதனாலதான் அவன் அந்த நம்பிக்கையோடு தான் ஆண்டவரிடத்துல தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் தகன பலியாக கொடுக்க அவன் அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. எந்த மனுஷனும் செய்யாத ஒரு தியாகத்தை அன்றைக்கு ஆபிரகாம் செய்ய துணிந்த காரணம் என்ன? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருந்த மனுஷன் ஆபிரகாம். அல்லேலூயா. இந்த வருஷத்துல கடைசி நாட்களை வந்துட்டோம். இந்த நம்பிக்கை தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
நான் உலகத்தை நம்பல ஆண்டவரே, பணத்தை நம்பல ஆண்டவரே, பதவியை நம்பல ஆண்டவரே, ஆண்டவரை உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிறேன். அந்த நம்பிக்கை கர்த்தர் நம்மிடத்துல இந்த மாசத்துல எதிர்பார்த்து காத்திருக்கிறார். என்னுடைய பிள்ளை 11 மாசத்தை நடத்தி வந்துட்டு, 340 நாட்களை என் பிள்ளைய நடத்தி வந்திருக்கிறேன். இன்னைக்கு 341 நாள்ல அவனுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறேன். என்ன வாக்கு தத்தம்னா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எனக்கு அதுதான், உங்களுக்கு அதுதான். அல்லேலூயா. நாம் எந்த அளவுக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சு கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டு ஓடுகிறோமோ அந்த அளவுக்கு இந்த வருஷத்துல நம்ம இழந்து போனதை கர்த்தர் திரும்ப தருவார். நம்ம வெறுமையாய் அடுத்த வருஷத்துல போவதில்லை. கர்த்தர் வெறுமையான வாழ்க்கையை, வெறுமையான பாத்திரத்தை தண்ணீரால நிரப்பி, ஆசீர்வாதத்தை நிரப்பி நம்மளை அடுத்த வருஷத்துக்கு கொண்டு போக விரும்புகிறார். அல்லேலூயா. 2025 கடைசி நாட்கள் நிற்கிறோம். கர்த்தர் விரும்புகிற காரியம் அதுதான். அவரை கர்த்தருடைய கரத்துல எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இப்ப இன்னைக்கு முதல்ல நமக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், அவன் நம்பிக்கை எடுத்து போடுங்க என்றார். என்ன நம்பிக்கை? நம்ம இது வரைக்கும் நடக்கல, இது வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய முடியலையே ஐயோன்னு சொல்லி இல்லாம, அவன் பாருங்க, அதிகாலையில ஒரு எழுந்த அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீர் எடுத்து எடுத்து கொண்டு போய் போகிறான். அல்லேலூயா. ஈசாக்க பிடிச்சு போறான், 2 வேலைக்காரர்களை கூட்டிட்டு போறான். அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாம பாருங்க, அந்த வசனத்துல வாசிக்கும் போது தெரியும், அவன் ஒரு இடத்துல போய் நிறுத்திட்டு சொல்றான், நானும் பிள்ளையானும் மட்டும் போய் ஆண்டவர் என்ன சொல்லும், தொழுது கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அவனை தொழுது கொள்ளுகிறோம்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்ற பாருங்க, நாங்க திரும்பி வருவோன்றான். அதுதாங்க கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை. அல்லேலூயா. நம்ம இன்னைக்கு நிறைய காரியங்கள்ல அந்த கடைசி நேரத்துல போய் திரும்பிடுவோம். நடக்குமா? கடைசி நேரத்துல போய் என்ன செய்யறோம்? திரும்பிடுறோம். ஆனா ஆபிரகாம் எந்த இடத்துல பின்வாங்கவே இல்லை. கர்த்தர் தனக்கு கொடுத்த ஆசீர்வாதம், தனக்கு அது 100 வயதுல நான் ஏன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம், பொக்கிஷத்தை என் கையில வச்சிருக்கிறேன். இந்த பொக்கிஷத்தை ஆண்டவர் கொடுக்க கேட்கிறாரே, நம்ம என்ன செய்ய போகிறோம் நம்ம நினைக்கவே இல்லை. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமா இல்லைங்களா? சொல்லுங்களேன். ஒரு பொக்கிஷம். ஈசாக்குங்கிறதான ஒரு பொக்கிஷத்தை 100 வயசுல அவன் கை எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. அதுல தூக்கி தன்னுடைய குழந்தையை தூக்கி அவன் அப்படியே முத்தமிட்டு எவ்வளவு ஆசையா அதை அந்த குழந்தையை நேசித்து இருப்பான். அந்த அம்மா சாராள் எவ்வளவு அழகா அந்த குழந்தையை நேசித்து இருப்பாங்க. ஐயோ, எல்லாரும் என்னை வெக்கப்படுத்தினாங்களே, எல்லாரும் என்னை அவமானப்படுத்தினாங்களே, எல்லாரும் என்னை கேவலப்படுத்தினாங்களே, அந்த இடத்துல கர்த்தர் என் கையில ஒரு குழந்தையை கொடுத்தாருன்னு சொல்லி அதில் ஏந்தி ஆசீர்வாதமான குழந்தைன்னு நினைச்சிருப்பா. ஆனா அதை கர்த்தர் கேட்கிறார்.
உன் நம்பிக்கையை சோதித்தார். அவர் அங்க மனுஷனை பலி கொடுக்க கேட்கவே இல்லை. அவர் நினைச்சதும் இல்லை, நினைச்சதும் எந்த இடத்துலயும் மனுஷனை பலி கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் இல்லை. நம்மளை கொன்று போட்டு நமக்கு கெடுதல் செய்து நமக்கு வேதனை உண்டாக்கி அவர் அந்த சந்தோஷப்படுகிற நம்முடைய ஆண்டவர் அல்ல. நான் நல்லா இருக்கணும்னா கர்த்தர் பார்த்துட்டே இருப்பாரு. இவனை அழைச்சேன், இவனை தெரிஞ்சு கொண்டேன், இவன் வாழ்க்கை எப்படி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து வரான், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஆண்டோடைய ஆசை அதுதான். நம்மளை பார்க்கிறாரு. உங்களையும் அப்படிதான் பார்ப்பாரு. உங்களை அழைச்சாரு, அருமையான சகோதரி அழைச்சனே, அருமையான மகன் அழைச்சனே, அருமையான மகளை அழைச்சனே, எப்படி அவங்க ஆசீர்வாதம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல வரணும்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. அழிச்சு போட கர்த்தர் நம்மளை அழி கொண்டு வரவே இல்லை. அல்லேலூயா. நம்மளை வெட்கப்படுறதுக்கு கர்த்தர் அழைக்கவே இல்லைங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், வியாதியிலேயோ பிரச்சனையிலேயோ போராட்டத்திலேயோ சாவதற்கு கர்த்தர் உங்களை என்னை அழைக்கல. வித்தியாசமாய் கர்த்தர் நம்மை அழைச்சிருக்கிறார். வித்தியாசமா கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். எதற்காக? ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. ஆனா நாம இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற காரியம், ஆபிரகாமை போல ஒரு நம்பிக்கை கர்த்தர் மேல வச்சா போதுங்க. பெரிய காரியத்தெல்லாம் எதிர்பார்க்கல ஆண்டவர். அவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சு கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியம். அதுதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கை நடந்துச்சு. அவரையே நம்புறேன், என் பிள்ளை எனக்கு பெருசு இல்லப்பா, என் கோத்திரம் என்னுடைய மனைவி எனக்கு பெருசு இல்லை, நான் ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன். ஆண்டு அவனுக்கு தெரியும், எனக்கு கல்லுகள் இருந்து அப்பத்தை உண்டாக்கின ஆண்டவர், அதே மாத்திர கல்லுகள் இருந்து குழந்தை கொண்டு வர கர்த்தரால முடியும். ஏன்னா அவனை கர்த்தர் கூட்டிட்டு போன இடம் அப்படிப்பட்ட இடம். இந்த 11 மாசம் கர்த்தர் நம்மளை கூட்டிட்டு போன இடம் அப்படிப்பட்ட இடம். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்துல உண்மையுள்ள ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அந்தந்த மாசத்துல அந்தந்த காரியங்களை செய்து கொடுத்து இருக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்றாரு, என் பிள்ளை இந்த 11 மாசம் நடத்திட்டேன், இந்த 12வது மாசம் சோர்ந்து போயிடக்கூடாது, இந்த 12வது மாசம் யாரும் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது, இந்த 12வது மாசம் யாரும் தோற்று போயிடக்கூடாது. அதனால இந்த 12வது மாசத்துல என் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கும் போது நான் இன்னும் ஆசீர்வதிப்பேன்றாரு. 11 மாசம் வச்ச நம்பிக்கை இல்லைங்க, நேத்து வரைக்கும் வச்ச நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம மேல நம்பிக்கையை அவர் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்துல நம்பிக்கையை எதிர்பார்க்கிறார். நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? ஆபிரகாமுடைய நம்பிக்கை முழுவதும் ஆண்டவர் மேல இருந்துச்சு. யார் மேல இருந்துச்சுங்க? கர்த்தர் செய்வார். என் பிள்ளை போனா, இந்த ஈசாக்கு போனா இன்னும் 10 ஈசாக்கு என்ன ஆண்டவரால் என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். அவருக்கு தெரியும். ஏன்னா வானத்து நட்சத்திரங்களை பார்க்கிறாரு. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? இந்த லைட் அல்ல. அவர் வானத்து நட்சத்திரங்களை பார்த்து இது என்ன கூடுமானா என்னன்றார். என்ன கூடுமானா என்ன சந்ததி இந்த அளவுக்கு பெருகும். செஞ்சாரா இல்லைங்களா? செய்து கொடுத்த ஆண்டவர்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களை என்னை நேசிக்கிற காரணம் நம்ம இன்னொரு மேல நம்பிக்கை வைக்கணும்னு தான். இந்த 11 மாதங்களை முடிச்ச 340 நாளை முடிச்சு 341 நாளை வந்துட்டோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், என் மேல நம்பிக்கை வச்சு என்னையே நம்பிக்கை கொண்டு கத்து. அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கை நடந்ததுதான். கர்த்தருடைய வார்த்தையை நம்புனா, கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சுட்டான், அவன் பாக்கியவானா கர்த்தர் மாற்றினா. அல்லேலூயா. 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, 4 12 ஆச்சு. அப்படியே அவனுடைய சந்ததி என்ன செஞ்சுங்க? பழு பெருச்சு. 68 பேர் தான் எகிப்துக்குள்ள போனாங்க. எத்தனை பேருங்க? 68 பேர். அங்கிருந்து 66 பேர் போனாங்க. அங்க இருந்தது 4 பேர், 70 பேர் தான் இஸ்ரேல் ஜனங்கள். அங்கிருந்து திரும்பி வரும்போது லட்ச லட்ச ஜனங்களை கர்த்தர் கொடுத்தா. எத்தனை பேர் போனாங்க? 66 பேர் போனாங்க. அங்க இருந்தது 4 பேர். யார் யாரு? யோசேப்பு, அவருடைய மனைவி, 2 பிள்ளைங்க. ஆக மொத்தம் 70 பேர். ஆனா இங்கிருந்து போனது எத்தனை பேர் தாங்க? 66 பேர். அல்லேலூயா. ஆனா வரும்போது லட்ச லட்ச ஜனங்களை கர்த்தர் கொடுத்தா. கர்த்தருடைய ஆசை அதுதான். கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கும் போது இந்த ஆண்டிலே கர்த்தர் செய்கிற காரியம் பெரிய காரியமா இருக்கும். தயவு செய்து சொல்றேன், இந்த வாக்குத்தத்தத்தின் மேல, அந்த வார்த்தையின் மேல நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சுட்டு, ஆண்டவரே இந்த வருஷத்துல உங்க மேல நம்பிக்கை வைக்கிறோம், உங்களையே எங்க நம்பிக்கையா நிறுத்துறோம் ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க, எங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க. நம்ம கேட்க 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 ஆபிரகாம் போனா அங்கே போய் நிற்கும் போதுதான் தெரியுது. அது வரைக்கும் தெரியாத ஒரு காரியம். மலைக்கு ஏறி போகும்போது அங்கே பலிபீடம் கட்டும் போது ஈசாக்கு கட்டி அந்த பலிபீடத்துல வச்சு கத்தி வாங்குற வரைக்கும் ஒரு ஆட்டு சத்தத்தை கேட்கல, ஒரு ஆட்டு சத்தத்தை கேட்கல. ஆனா ஆண்டு சொல்ற, அங்க பாரு ஒரு ஆடு சிக்கி இருக்குது, ஒரு ஆடு சிக்கி இருக்குதுன்னு வச்சுங்களேன், கத்தாம இருந்திருக்குமா சொல்லுங்க? கத்தி இருக்குமா கத்தி இருக்காதா? அப்ப இது வரைக்கும் ஆபிரகாமுக்கு கேட்கலையே, இது வரைக்கும் ஆபிரகாமுக்கு கேட்கலையே. ஆண்டவர் செய்தால் ஆச்சரியமா இருக்கும். இது வரைக்கும் அந்த சத்தம் உங்களுக்கு கேட்கல, இது வரைக்கும் ஒரு பெரிய சத்தம் கேட்கல, ஒரு பெரிய இரைச்சல் சத்தம் கேட்கல. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் காதுகள்ல ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் சத்தத்தை கேட்க பண்ண போகிறார். அல்லேலூயா. நிச்சயமா ஒரு அற்புதம் நடக்கும். கொம்புகள் சிக்கியிருக்கிற ஒரு ஆட்டை அங்கே தகன பலியாய் கர்த்தர் கொடுத்தார் என்று சொன்னா, இந்த வருஷத்துல ஒரு முழு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். அப்படியே கண்களை மூடுவோமா? ஆண்டவர் விரும்புகிற காரியம் அதுதான். ஆபிரகாம் எப்படி கர்த்தரை 100க்கு 100 நம்பி தன் மகனை கொண்டு போய் பலியிட கொண்டு போனானோ அதே போலதான் இன்னைக்கு ஆண்டவர் அந்த நம்பிக்கையை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதுக்கு நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் தகன பலி கொண்டு போய் கொடுக்க அல்ல, நம்மளை கொண்டு போய் தகன பலியாய் விட அல்ல, நம்ம நம்பிக்கையை சோதித்து பார்க்க விரும்புகிறார்.
நம்பிக்கை எப்படி இருக்கிறதுங்க? இது வரைக்கும் நடக்கல, இது வரைக்கும் காரியங்கள் வரல, இன்னி வரும், கர்த்தர் செய்வா. இந்த வருஷத்துல நீங்க சொல்ல போறீங்க, கர்த்தர் என் வாழ்க்கையில இந்த வருஷத்தை முழுமையாய் முடிக்க கிருபை கொடுத்தா, முழுமையாய் முடிக்க கிருபை கொடுத்தா நிச்சயமா ஒரு அற்புதம் நடக்கும். ஆபிரகாமுக்கு இருந்த நம்பிக்கை முழு நம்பிக்கை. இந்த ஈசாக்கு போனா 1000 ஈசாக்கை எனக்கு கர்த்தர் தருவா. ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் என்ற வாழ்க்கையில எதையோ ஒண்ணு செய்ய விரும்புகிறா. இந்த சபையில எதையோ ஒண்ணு செய்ய விரும்புகிறா. உங்கள் மத்தியில எதையோ ஒண்ணு செய்ய விரும்புகிறா. அதனாலதான் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சு கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்துச்சுனால ஆசீர்வாதங்களை கர்த்தர் அளவில்லாமல் தருவா, நன்மைகளை தருவா, சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுஷ்நாட்களை கர்த்தர் சேர்த்து கொடுத்து 2026 போகும்போது ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தோடு போவோம். கர்த்தர் அற்புதம் செய்கிறவர். வாக்குத்தத்தத்தை நம்பி, வார்த்தையை நம்பி, ஆண்டவரை நம்பி அவரை பின்தொடர்வோம். நிச்சயமா கர்த்தர் ஒரு அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வா. எங்களை கிருபையாய் நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, எங்களிடத்தில் எதிர்பார்க்கிற நம்பிக்கைக்கு பாத்திரவான்களை எங்களை மாற்றும். நீர் எங்களை நம்புகிறீங்க ஆண்டவரே, நாங்க உங்களை நம்பணும் ஆண்டவரே. எங்க நம்பிக்கை உங்க மேல வச்சுட்டு நீங்களே எங்க நம்பிக்கைன்னு ஓட எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. நீங்க தான் எங்க நம்பிக்கை. உங்க மேல எங்க நம்பிக்கை வைக்கிறோம், அதை காட்டிலும் நீங்க தான்ப்பா எங்க நம்பிக்கை. நீங்க தான் எங்களுக்கு தகப்பன், நீங்க தான் எங்களுக்கு தாய், நீங்க தான் எங்களுக்கு ஆசீர்வாதம், நீங்க தான் எங்களுக்கு சுதந்திரம், நீங்க தான்ப்பா எல்லாம் எங்களுக்கு. உங்களையே நம்பி இருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்களை நம்பி வந்தவங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை ஆண்டவரே. அந்த ஆபிரகாமுக்கு இருந்த அந்த நம்பிக்கையை எங்களுக்குள்ள நீங்க தந்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாம மகிமைப்படட்டும். வந்தவர்கள் வந்தவனமாய் போகாதபடி வெறுமையாயல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போக உதவி செய்யும். இந்த வருஷத்துல நாங்க இன்னும் அதிகமா நம்புவோம், கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி காத்திருக்கிற கிருபையை தாங்க பார்ப்பதை நடக்கட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும். வந்தவர்களை எல்லாரையும் ஆசீர்வதி, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. கைட்டு வேலை செய்கிறவங்களை ஆண்டவரை, விவசாயம் செய்கிறவங்களை, வியாபாரம் செய்கிறவங்களை, படிக்கிற பிள்ளைகளை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும். அற்புதம் நடக்கட்டும். வாகனங்களை பொறுப்பெடுங்க, தோட்டங்களை பொறுப்பெடுங்க ஆண்டவரே, விவசாய நிலங்களை பொறுப்பெடுங்க. எல்லாற்றிலும் வாழ்ந்திருக்க உதவி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் இன்ப நாமத்திலே ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல தகப்பனே.